Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஜெர்மன் போன்ற நாடுகளுக்கு வந்து சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா போல ஊரை சுற்றி கொண்டு சும்மா போட்டோ எடுத்துட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு தன்னுடைய நண்பனான அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் மட்டுமே புரோக்கராக பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் தொழிலை அந்த நாடுகளை வளர்ப்பதற்கான வேலையை செய்யாம தமிழ்நாட்டுக்கு முதலீட்டை ஈர்க்கணும். அந்த முதலீட்டின் மூலியமாக தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு வரணும். அந்த வேலை வாய்ப்பு மூலமா தமிழ்நாடு பொருளாதாரத்துல முன்னேறி ஆகணும். குறிப்பாக வந்து பார்த்தா விமன் எம்பவர்மெண்ட் தமிழ்நாடு தொடர்ந்து சிறந்து விளங்கணும் அப்படின்றதுக்காக அவருடைய இந்த பயணமே ஏற்பட இந்த பயணம் குறித்து நம்முடைய எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு அவருக்கு அறிவு இருக்கான்றது ஒரு கேள்வி. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து நம்மளுடைய வேலையெல்லாம் சொல்றது இல்லைன்னா செஞ்சு காட்டுறதா அப்படின்ற மாதிரி தம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் போனோடனே பாத்தீங்கன்னா ஜெர்மன்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழ் மக்கள்கிட்ட வந்து தொடர்ந்து பேசும்போது வேர்களை தேடி அப்படின்ற நிகழ்ச்சியை வந்துட்டு இது பண்ணி அது மூலியமா பேசும்போது கூட உங்களுடைய வேர்கள் இருக்கக்கூடிய கிராமங்களை வந்து மறந்துடாதீங்க. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஏழை மாணவர்களுக்கு உங்களால் முயன்ற உதவிகளை செய்யணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு கோரிக்கை வைத்ததோடு உள்நாட்டுக்குள்ள தொழில் தொடங்குவதற்கு உங்க நட்பு வட்டாரத்துல இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குவதற்கான ஏற்பாடுகளை வந்து நீங்களும் செய்து தமிழ்நாட்டோட வளர்ச்சி உதவுன்னு சொல்லிட்டு வேண்டுகோளை ஜெர்மன் வாழ் தமிழ் மக்களிடம் வந்துட்டு வைத்திருந்தார். ஜெர்மன்ல இருக்கக்கூடிய பல நிறுவனங்களோடு கலந்து பேசி நேற்று தமிழ்நாட்டுக்கு மட்டுமே மூவாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை வந்துட்டு ஈர்த்திருக்கிறாரு. அதுலையும் குறிப்பாக இந்த முதலீடுகள் செய்த நிறுவனங்கள் எல்லாமே ஜெர்மனில முக்கியமான பிரதான மான கம்பெனிகளா இருக்கிறாங்க. அந்த நாட்டுல மிக முக்கியமான கம்பெனிகளா இருக்காங்க. அதுலயும் குறிப்பாக ரயில்வேக்களுக்கு கதவு மற்றும் பிரேக்கிங் சிஸ்டத்தை வந்துட்டு ஜெர்மனியில தயாரித்து கொடுக்கக்கூடிய நார்ஃபிலிம்ஸ் அப்படின்ற கம்பெனி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு புதிய முதலீட்டை தமிழ்நாட்டுல தொடங்குவதற்கு அறிவித்திருக்கிறாங்க. அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு முதலீட்டு மூலியமாக பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நேரடியாகவும் மறைமுகமாகவும் மூவாயிரத்தி ஐநூறு வேலை வாய்ப்புகள் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாம உலகத்திலே முன்னணி காற்றாலை நிறுவனமாக இருக்கக்கூடிய நாடெக்ஸ் குரூப்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வந்துட்டு முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து கொடுத்திருக்காங்க. இது மூலியமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு வேலை வாய்ப்புகள் நேரடியாகவும் மறைமுகமாக உருவாகுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாம காற்றியக்க தொழில்நுட்பம் மற்றும் மின்சார மோட்டார்கள் தயாரிப்புல உலக அளவுல முன்னணியில இருக்கக்கூடிய இபிஎம் பாப்ஸ்ட் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய உலகளாவிய திறனாய்வு மையம் ஜிசிசி மற்றும் உற்பத்தி தளம் இந்த ரெண்டையுமே அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள விரிவுபடுத்துவதற்காக இருநூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. இது மூலியமா மட்டுமே பாத்தீங்கன்னா சுமார் இருநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பி எம் டபிள்யூ நிறுவனம் வந்துட்டு தமிழ்நாட்டில் தங்களுடைய எதிர்கால விரிவாக்க திட்டத்தை வந்து செயல்படுத்துவது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஆட்டோமோட்டிவ் மற்றும் இவி தொழில்நுட்பத்துறையில் தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து விரிவாக எடுத்துரைத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டின் மூலமாக இந்தியா முழுக்கவும் அவங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த பி எம் டபிள்யூ நிறுவனத்துக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு. பி எம் டபிள்யூ நிறுவனமும் பாத்தீங்கன்னாக்கா இவி உள்கட்டமைப்பையும் இந்தியாவுல சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸையும் காரணம் காட்டி தமிழ்நாட்டோட தொடர்ந்து வந்து தொழிலை விரிவுபடுத்தி செய்வதற்காக ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் விரைவில் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. இந்த அளவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வெளிநாட்டு பயணங்களின் மூலியமாக தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு வந்துட்டு மிகுந்த அக்கறை எடுத்து செயல்பட்டு இருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா குறை சொல்கின்ற நாய்கள் குறைத்து கொண்டே இருக்கணும். நாம நம்மளுடைய வேலைகளை பார்ப்போம். ஏர்போர்ட்ல வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்க பாட்டு பேசிட்டு இருக்கட்டும், நான் என் வேலையை பார்க்கணும் போறேன்னு சொல்லிட்டு போனார் இல்லையா? சொன்னது சொன்னபடி செய்து காட்டியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்து கொண்டுதான் இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதன் மூலியமாக தமிழ்நாட்டினுடைய பொருளாதார ஜிடிபி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு தொடர்ந்து உயர்ந்து கொண்டேதான் போகும் அப்படின்ற சூழல் இருக்கும் போது சங்கிகளும் அடிமைகளும் வயிறு எரியதான் செய்வாங்க. இவர்களால் செய்ய முடியாது. அது இவங்களுடைய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னா ஊர் சுத்தி செல்ஃபி எடுக்க மட்டும்தான் லாயக்கு அவர். அது மட்டும் இல்லாம அதானிக்கும் அம்பானிக்கும் அவங்க வந்துட்டு புரோக்கர் ஏஜென்ட்டுக்காக செயல்பட்டு கொண்டு அந்த அவங்களுக்கு அந்த தொழிலை ஏற்படுத்தி கொடு அந்த நாடுகளில் இவர்கள் தொழிலை ஏற்படுத்திருக்காங்க. இப்ப கூட அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் வந்துட்டு வரி விதிப்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு ரஷ்யாவே ஒரு காரணம் காட்டினாலும் இன்னொரு முக்கியமான காரணம் பொருளாதார அமெரிக்கா வந்து பொருளாதார குற்றவாளியாக அதானி அவர்களை நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த அதானியாலதான் இவ்வளவு பெரிய சிக்கல்கள் எல்லாம் உருவாகிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. இதெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மிக தெளிவான பாதையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழி நடத்தி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை அக்கறை செலுத்தி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அக்கறை செலுத்தி தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியும். தோழர்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?